ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கல்வி உளவியல்ல யூனிட் 6 ஆளுமைங்கிற டாபிக்ல TET முக்கிய வினா விடைகளை பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. ஆளுமையானது ஒருவனது பண்புகளின் தனித்தன்மை வாய்ந்த அமைப்பு என்று கூறியவர்? ஆன்சர் கில்போர்ட். ஆளுமையானது ஒருவனது பண்புகளின் தனித்தன்மை வாய்ந்த அமைப்பு என்று கூறியவர் கில்போர்ட். ஆளுமை என்பது எவை இரண்டின் சரிவிகித விளைவு பயனாகும்? ஆன்சர் மரபு மற்றும் சூழ்நிலை. ஆளுமை என்பது மரபு மற்றும் சூழ்நிலை ஆகிய இரண்டின் சரிவிகித விளைவு பயனாகும். பர்சோனா என்பது எந்த மொழிச்சொல்? ஆன்சர் லத்தீன். பர்சோனா என்பது லத்தீன் மொழிச்சொல். பர்சோனா என்பதன் பொருள்? ஆன்சர் முகமூடி. பர்சோனா என்பதன் பொருள் முகமூடி. ஆளுமையை தீர்மானிக்கும் காரணிகள் எவை? ஆன்சர் உயிரியல் காரணிகள், சமூக காரணிகள், உளவியல் காரணிகள். ஆளுமையை தீர்மானிக்கும் காரணிகள் உயிரியல் காரணிகள், சமூக காரணிகள், உளவியல் காரணிகள். எவ்வகை ஹார்மோன் உடல் வளர்ச்சி வீதத்தையும் அளவையும் கட்டுப்படுத்துகிறது? Answer thyroxine. Thyroxine hormone உடல் வளர்ச்சி வீதத்தையும் அளவையும் கட்டுப்படுத்துகிறது. எந்த சுரப்பி உடலுக்கு தேவையான சுண்ணாம்பு சத்தை உருவாக்குகிறது? Answer parathyroid. Parathyroid சுரப்பி உடலுக்கு தேவையான சுண்ணாம்பு சத்தை உருவாக்குகிறது. தைராக்சின் அளவு குறைந்தால் ஏற்படுவது? ஆன்சர் சோம்பேறித்தனம். தைராக்சின் அளவு குறைந்தால் ஏற்படுவது சோம்பேறித்தனம். தைராக்சின் அளவு மிகுந்திருந்தால் ஏற்படுவது? ஆன்சர் நிலைப்புத்தன்மை இல்லாமல், ரெஸ்ட்லெஸ். தைராக்சின் அளவு மிகுந்திருந்தால் ஏற்படுவது நிலைப்புத்தன்மை இல்லாமல் இருப்பது, ரெஸ்ட்லெஸ். புலன் உறுப்புகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஆன்சர் அறிவின் வாயில்கள். புலன் உறுப்புகள் அறிவின் வாயில்கள் என அழைக்கப்படுகின்றன. இயக்கமிகு ஆளுமைக்கு எடுத்துக்காட்டு? ஆன்சர் மொழி வழி தொடர்பு. இயக்கமிகு ஆளுமைக்கு எடுத்துக்காட்டு மொழி வழி தொடர்பு. நேரடியாக ஆளுமை வளர்ச்சிக்கு காரணமாகின்ற சுரப்பிகள்? ஆன்சர் நாளமில்லா சுரப்பிகள். நாளமில்லா சுரப்பிகள் நேரடியாக ஆளுமை வளர்ச்சிக்கு காரணமாகின்றன.
மூளையின் அடிபாகத்தில் அமைந்துள்ள சுரப்பி? ஆன்சர் பிட்யூட்டரி சுரப்பி. மூளையின் அடிபாகத்தில் அமைந்துள்ள சுரப்பி பிட்யூட்டரி சுரப்பி. எவ்வகை சுரப்பி மற்ற சுரப்பிகளின் வளர்ச்சியை தூண்டக்கூடியது? ஆன்சர் பிட்யூட்டரி சுரப்பி. பிட்யூட்டரி சுரப்பி மற்ற சுரப்பிகளின் வளர்ச்சியை தூண்டக்கூடியது. ஆண்களின் பாலூட்டி சுரப்பிகள் டெஸ்டிஸிலிருந்து சுரக்கப்படுவது? Answer androgen. ஆண்களின் பாலூட்டி சுரப்பிகள் டெஸ்டிஸிலிருந்து சுரக்கப்படுவது ஆண்ட்ரோஜன். பெண்களின் பாலூட்டி சுரப்பிகளான ஓவரியில் இருந்து எவ்வகை ஹார்மோன்கள் சுரக்கப்படுகிறது? ஆன்சர் ஈஸ்ட்ரோஜன் மற்றும் புரோஸ்ட்ரோஜன். பெண்களின் பாலூட்டி சுரப்பிகளான ஓவரியிலிருந்து ஈஸ்ட்ரோஜன் மற்றும் புரோஸ்ட்ரோஜன் ஹார்மோன்கள் சுரக்கப்படுகிறது. குரல் வளைக்கு அருகில் உள்ள சுரப்பி? ஆன்சர் தைராய்டு சுரப்பி. குரல் வளைக்கு அருகில் உள்ள சுரப்பி தைராய்டு சுரப்பி. தைராய்டு சுரப்பியில் சுரக்கும் ஹார்மோன்? Answer thyroxine. Thyroid சுரப்பியில் சுரக்கும் ஹார்மோன் தைராக்சின். தைராய்டு சுரப்பி எவற்றுடன் தொடர்புடையது? ஆன்சர் ஆளுமை மற்றும் அறிவாண்மையுடன். தைராய்டு சுரப்பி ஆளுமை மற்றும் அறிவாண்மையுடன் தொடர்புடையது. எவ்வகை பண்புக்கூறு ஓரளவு நிலைத்த தன்மையுடைய தனித்தன்மை வாய்ந்த நடத்தை கோலமாகும்? ஆன்சர் உள பண்புக்கூறு. உள பண்புக்கூறு ஓரளவு நிலைத்த தன்மையுடைய தனித்தன்மை வாய்ந்த நடத்தை கோலமாகும். கேட்டல் என்பார் ஆளுமையில் எத்தனை முதன்மை பண்புக்கூறுகளையும் எத்தனை வழிநிலை பண்புக்கூறுகளையும் குறிப்பிட்டுள்ளார்? ஆன்சர் 12 முதன்மை பண்புக்கூறுகள் மற்றும் 4 வழிநிலை பண்புக்கூறுகள். கேட்டல் என்பார் ஆளுமையில் 12 முதன்மை பண்புக்கூறுகள் மற்றும் 4 வழிநிலை பண்புக்கூறுகளையும் குறிப்பிட்டுள்ளார். எய்ம்ஸ்னிக் ஆளுமை கூறுகள் வகைப்பாட்டில் உள்ள நிலைகள்? ஆன்சர் 4. எய்ம்ஸ்னிக் ஆளுமை கூறுகள் வகைப்பாட்டில் உள்ள நிலைகள் 4. மனிதர்களை அகமுகன் புறமுகன் என வகைப்படுத்தியவர்? ஆன்சர் யூங். மனிதர்களை அகமுகன் புறமுகன் என வகைப்படுத்தியவர் யூங். வகைப்பாட்டுக் கொள்கையில் குறைந்த மனவெழுச்சி அதிக உடல் பலம் உடையவர்கள்? ஆன்சர் சிடுமூஞ்சி. வகைப்பாட்டுக் கொள்கையில் குறைந்த மனவெழுச்சி அதிக உடல் பலம் உடையவர்கள் சிடுமூஞ்சி.
வகைப்பாட்டுக் கொள்கையில் குறைந்த மனவெழுச்சி, குறைந்த உடல் பலம் உள்ளவர்கள். ஆன்சர் அழுமூஞ்சி. வகைப்பாட்டுக் கொள்கையில் குறைந்த மனவெழுச்சி, குறைந்த உடல் பலம் உள்ளவர்கள் அழுமூஞ்சி. வகைப்பாட்டுக் கொள்கையில் பலமான மனவெழுச்சி மற்றும் சோம்பேறியாக உள்ளவர்கள். ஆன்சர் தூங்குமூஞ்சி. வகைப்பாட்டுக் கொள்கையில் பலமான மனவெழுச்சி மற்றும் சோம்பேறியாக உள்ளவர்கள் தூங்குமூஞ்சி. வகைப்பாட்டுக் கொள்கையில் எப்போதும் மகிழ்வாக இருப்பவன் நம்பிக்கை அதிகம் உள்ளவன். ஆன்சர் சிறிமுகத்தினர். வகைப்பாட்டுக் கொள்கையில் எப்போதும் மகிழ்வாக இருப்பவன் நம்பிக்கை அதிகம் உள்ளவன் சிறிமுகத்தினர். கிரச்மர் உடல்வாகு அடிப்படையில் மனிதர்களை எத்தனை வகையாக வகைப்படுத்தினார்? ஆன்சர் 3. கிரச்மர் உடல்வாகு அடிப்படையில் மனிதர்களை 3 வகையாக வகைப்படுத்தினார். இட்டின் நடவடிக்கைகளை கண்காணிக்கும் ஒரு காவல்காரன். Answer ego. இட்டின் நடவடிக்கைகளை கண்காணிக்கும் காவல்காரன் ஈகோ. சூப்பர் ஈகோ எந்த வயதில் எழத் தொடங்குகிறது? ஆன்சர் 6 வயதில். சூப்பர் ஈகோ 6 வயதில் எழத் தொடங்குகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.